ஹல்லேலூயா. இன்றைக்கும் இயேசுவோடு இயேசுவுடைய கணக்கு அப்படிங்கிற ஒரு இதை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, எப்படிப்பா இப்படிலாம் கணக்கு போடுறாங்க அப்படின்ட்டு நம்ம என்ன பண்ணோம், சிலரை பார்த்து யோசிப்போம்ல. அதே மாதிரி இயேசு எப்படி கணக்கு போடுறாரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, சார் நம்ம இதுக்காக போய் கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம் எப்படின்னு உங்களுக்கு என்ன பண்ண தோணும். அவருடைய கணக்கு, அவர் பார்க்குற விதங்கள்லாம் நம்ம பார்க்க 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 நம்ம பிரச்சனைகள் ஒன்றும் இல்லாமல் போகிறத நீங்கள் என்ன பண்ண முடியும், உணர முடியும். நான் ஒரு கதையை சொல்கிறேன், ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். இயேசு 12 சீடர்களோட எங்கே பண்ணுறாரு, பிரசங்கம் பண்ணிகிட்ருக்கிறாரு. அந்த பிரசங்கத்தில் ரொம்ப நீளமாக போயிட்டுருக்குது பிரசங்கம். சீசர்கள் இப்போ கணக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. மதியம் 2 மணி ஆகிட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போது அவங்களுக்குள்ள சார்ந்தது அவங்க சாப்பிடாம இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன பண்ணணும், இன்னும் 2 மணி நேரம், உதாரணத்துக்கு 2 மணி நேரம் கடந்து போயினாதான் 5 மணிக்கு வீட்டை அடைய முடியும். அப்புறம் அவங்க சாப்பாடு செஞ்சு அப்புறம் சாப்பிட்ணும். ஸோ இப்போவே அவங்கள அனுப்புறது நல்லது அப்படிங்கிற கால்குலேஷனோட அவங்க ஏசப்பா கிட்ட போகிறாங்க. ஒன்று ஏசப்பா மனுஷனை பாருங்கள், ஏசப்பா சொல்கிறாரு, நீங்களே அவர்களுக்கு ஆகாரம் கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திரும்ப அவங்களோட கால்குலேஷன் மறுபடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம எப்படி ஆகாரம் கொடுக்க முடியும், 5000த்துக்கு மேற்பட்ட ஜனங்கள் எங்கேருந்து கொண்டு வர முடியும்? நம்ம அப்படியே கொண்டு போனால் திரும்ப இங்கேருந்து ஒரு நல்ல சிட்டிக்கு போகணும், அந்த சிட்டிலேருந்து நிறைய காசுகளை கொடுக்கணும், அப்படி அவங்க எல்லா ஆகாரத்தையும் கண் வாங்கி கொண்டு திரும்ப வரணும், இதெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க. எங்கேருந்து கொண்டு வருவோம், இவ்வளோ பேருக்கு எப்படி கொடுக்க முடியும் அப்படின்ட்டு. அப்போந்தான் இயேசு சொல்கிறாரு, உங்ககிட்ட என்ன இருக்குது அப்படின்னு என்ன பண்ணுறாரு சொல்கிறத பார்க்க முடியும். எப்போவுமே நான் ஒன்று சொல்லுவேன், அற்புதங்கள் வந்து வெளியே இருந்து வர்றதில்லை, நமக்குள்ளே இருந்து தான் உருவாக்கி அது வெளியே வருது. அது ஒரு மேஜிக் கிடையாது, அது ஒரு மூமெண்ட் அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஓகே, இதில் வந்து இயேசு உங்ககிட்ட என்ன இருக்குதுன்னு சொல்லி கேட்குறாரு. இந்த கால்குலேஷனை பாருங்கள், 5 அப்போ ப்ளஸ் அப்புறம் 2 மீன், அப்போ 5 + 2 = 7, 7 தான் இருக்குது. அப்போ எத்தனை பேர் இருக்கிறாங்க? 5000த்துக்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க. இப்போ நம்ம கால்குலேஷன் படி அதை வகுத்து பார்த்தோம்னா வாய்ப்பே இல்லை, கொடுக்கவே முடியாது. ஆனால் இயேசுவோடைய கால்குலேஷன் ரொம்ப வித்தியாசமாக இருக்குதுங்க. அவர் அவ்வளவு கிளியராக சொல்கிறாரு, ஏன்னா இங்கே இதை கொண்டு வாங்க, என்ன பண்ணு, இதை வந்து ப்ளஸ் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறார். அவருடைய அந்த விசுவாச அந்த கால்குலேஷன் இருக்குது இல்லை, அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது. நம்ம சில நேரம் விசுவாசமாக சிலதை கால்குலேட்டே பண்ணுறதில்ல, நம்ம ஃபிசிக்கலாக நம்ம மூளையை யூஸ் பண்ணி நிறைய விஷயங்களை கால்குலேஷன் பண்ணி நம்ம நிறைய கவலைப்பட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் அவர் ஃபெய்த்தில் அவர் கால்குலேஷன் பண்ணால் அது அப்படியே நடக்கும். இதுதான் ஒரு நம்ம ஸ்பிரிச்சுவல் ரெலமில் எப்போவுமே இருந்து எப்போவுமே நல்ல ஸ்பிரிச்சுவலாக கால்குலேஷன் பண்ண கற்றுக்கணும். அதில் தான் நம்ம ஊறி போகணும். அதுதான் வாழ்க்கைக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இந்த வார பிரசங்கத்திலிருந்து ஒரு சிறிய பகுதி உங்களுக்காக உங்களோடு பேசிவிட்டேன். கர்த்தர் உங்களை நடத்தட்டும்.
தமிழில் பேசுகிறது சந்தோஷம். ரொம்ப நாளாக ஆச்சு தமிழே பேச முடியாது, வட இந்தியாவில் இருக்கிறதுனால. இப்போ உங்களோட தமிழில் பேசுறதுக்காக ஒரு இப்படி ஒன்று இன்றைக்கு இயேசுவோடு அப்படிங்கிறதுல ஒவ்வொரு வாரமும் என்ன பேச பிரசங்கம் பண்ண போகிறோமோ அதில் ஒரு பகுதியை உங்களோட பேச விரும்புகிறேன். நீங்கள் தேவனுடைய கால்குலேஷனை புரிஞ்சுக்கோங்க, பதற்றமே பட மாட்டீங்க. 1000 பேர் வந்து உங்களை பதட்டப்படுத்தினாலும். ஆமென்.